அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது சேனலில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ஆன்மீகத்தில் விழித்துக்கொள்வது என்றால் என்ன? சாதாரணமாக ஒரு தூக்கத்தில் இருந்து நாம் விழித்துக்கொள்வதை தான் விழித்துக்கொள்வது என்று சொல்வோம். ஆனால் ஆன்மீகத்தில் விழித்துக்கொள்வது என்பதற்கு வேற ஒரு அர்த்தம் உண்டு, வேற ஒரு பதில் உண்டு. நான் ஆரம்பத்தில் தியானம் செய்ய ஆரம்பித்த காலத்தில் எனக்கு தியானத்தை பற்றி நிறைய சந்தேகங்கள், கேள்விகள் எனக்குள் நிறைய வரும். அப்படி எனக்குள் வரும் பொழுதெல்லாம் தியானம் செய்யக்கூடிய நபர்களிடம் அதற்கான பதிலை நான் கேட்டிருக்கின்றேன். அவர்கள் சொல்லக்கூடிய பதில்கள் அனைத்தும் எனக்கு அந்தளவுக்கு முழு ஒரு திருப்தியை தராது. அவர்கள் படித்ததை சொல்லியிருக்கலாம், கேட்டதை சொல்லியிருக்கலாம், இல்லை என்றால் அவர்கள் அனுபவத்தில் கூட சொல்லியிருக்கலாம். அப்படி அவர்கள் அனுபவத்தில் சொல்லியிருந்தால் அது கண்டிப்பாக அவர்களின் பதிலாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு அந்த பதில்களில் நிறைய ஒரு ஒரு திருப்தி இருக்காது. ஆனால் அத் எனக்குள் எந்தெந்த கேள்விக்கெலாம் ஒரு திருப்தி இல்லாத பதில் இருக்கோ அந்த கேள்விக்கெலாம் தியானத்தின் மூலமாக எனக்கு திருப்தியான பதில் எனக்கு வந்து என்னோடய தியானத்தின் மூலம் எனக்கு கிடச்சிரும். அது வந்து ஒரு செயலில் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்படி தான் எனக்கு இந்த தியானத்தின் மூலமாக நிறைய கேள்விகளுக்கு, சந்தேகங்களுக்கு வந்து எனக்குள்ளே அந்த பதில்கள் எனக்கு கிடச்சிருக்கு. அதுதான் வந்து என்னை வந்து முழுசாக மாற்றிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி தான் இந்த விழித்து கொள்வதற்கு எனக்கு வந்து ஒரு அதுக்கான ஒரு பதிலை நான் நிறையா தெரியாமல் இருந்திருக்கேன். எனக்கு ஒரு நடந்த சம்பவத்தின் மூலம் அதற்கான பதில் எனக்கு முழு ஒரு தெளிவை கொடுத்தது. அது என்ன சம்பவம் என்றால், நான் வந்து பைக்கில் வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். வெளில போயிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். வீட்டு பக்கத்தில் ஒரு எலக்ட்ரிக் கடை இருக்குது. இந்த ஃபேன் மிக்சிலாம் சர்வீஸ் பண்ணுற கடை இருக்குது. அப்போ என் வீட்டில் வந்து ஃபேன் ஒன்று ஓடாமல் இருந்துச்சு. அந்த ஃபேன் சர்வீஸ் பண்ணுற விஷயமா அந்த கடையில் போய் ஸோ வண்டியை வெளியே நிப்பாட்டிட்டு கடையில் போய் அந்த ஃபேன் சர்வீஸ் பண்ணுற விஷயமா அவர்கிட்ட நான் பேசிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினேன். அவரும் பண்ணித்தரேன்னு சொல்லியிருந்தார். சரின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறதுக்காக வெளியே வந்தேன். ஆக்சுவலாக வீடும் கடையும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது அடி தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ நான் வெளில வேறு இடத்துக்கு போய்ட்டு வந்ததுனால நான் பைக்கில் போயிருந்தேன். ஸோ வரும்போது அந்த வேளை அந்த கடைக்கு நான் போயிருந்தேன். வந்து பார்த்தா வண்டியை காணோம். கடையில் போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்காது, கடையிலேருந்து வெளியே வந்து பார்க்குறேன் என்னோடய பைக்கை காணோம்.
ஸோ நானும் பைக்கை ஃபுல்லாக தேடி பார்க்குறேன், பைக் கிடைக்கல. ஸோ கடைக்கார்ட்டையும் நான் போய் சொன்னேன். அவர் வந்து வெளியே வந்து தேடி பார்த்தாரு. பக்கத்தில் ஒரு நாலஞ்சு கடைகள் இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து தேடி பார்த்தாங்க, பைக் வந்து இல்லை. எனக்கு வந்து அப்போ சின்ன ஒரு ஆரம்பிச்சு தியானம் பண்ண ஆரம்பிச்சதுனால எனக்கு சின்ன குழப்பங்கள் இருந்துச்சு. ஸோ பைக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னு சின்ன ஒரு குழப்பம் இருந்துச்சு. தேடி பார்த்து பைக் இல்லை. சரி, அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சிருக்கும் போது அடுத்து சரி என்ன பண்ணலாம், ஸோ என்ன நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கும் போது எனக்கு டக்குன்னு தூக்கத்துலேருந்து நான் முழிச்சுக்கிட்டேன். ஸோ அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, இது நடந்தது எல்லாமே ஒரு கனவு தான் அப்படின்னுச்சு. எனக்கு நிறைய கனவு வந்திருக்கு. அதில் பல கனவுகள்லாம் பார்த்திங்கன்னா அது கனவு காணும் போதே கனவுன்னு தெரிஞ்சிடும். என்ன விஷயம்னா, அந்த கனவுல வந்து நமக்கு சம்மந்தம் இல்லாத நபர்கள் வருவாங்க, இல்லாட்டி இறந்து போன நபர்கள் வருவாங்க, இல்லாட்டி வேறு வேறு லொக்கேஷனும் இந்த சென்னை லொக்கேஷனும் அடுத்தடுத்து இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஒரு சூழ்நிலைகள் இருக்கும்போது அது எனக்கு கனவு மாதிரியே தெரிஞ்சிடும், தூக்கத்திலே தெரிஞ்சிடும், கனவுன்னு தெரிஞ்சிடும். ஆனால் ஒரு சில கனவுகள்லாம் பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே நிஜமாக டிட்டோ அப்படியே இருக்கும், ஒரு துளி கூட மாறாது. அப்படி தான் எனக்கு நடந்த அந்த கனவு. எப்படின்னா, என் வீடு அதே வீடு, பக்கத்தில் அதே கடை, அதே நபர். ஸோ சுற்றில் எல்லாமே நான் ரெகுலராக பார்க்கக்கூடிய நபர்கள் தான், பார்க்கக்கூடிய இடம் தான், அதே சேம் டிட்டோ அதே தான். அப்போ எனக்கு வந்து நிஜம் மாதிரியே தான் தெரிஞ்சது. நான் தூக்கத்தில் எந்திரிக்கும் தான் தெரிஞ்சு, எனக்கு கனவும் தெரிஞ்சது. அப்போது கனவும் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம பைக் வந்து காணா போல், இது கனவுனால அந்த சம்பவமே நடக்கலைன்றது எனக்கு ஒரு ஒரு தெளிவு கிடச்சிது. ஆனால் அந்த கனவு தான்னு தெரியறதுக்கு முன்னாடி ஒரு குழப்பம், ஒரு பதட்டம் இருந்துச்சு. அது கனவுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய தெளிவு இருந்துச்சு. இங்கே தான் இந்த விழித்து கொள்வதற்கான எனக்கு பதிலே எனக்கு அது தெரிய ஆரம்பிச்சது. இப்படி தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களுமே எனக்கு கனவு மாதிரியே தெரிய ஆரம்பிச்சது. என்னோட நிஜ வாழ்க்கை என்ன நான் நம்பிக்கிட்டு இருக்க இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து செயல்களுமே ஒரு கனவு மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ரியலாகவே நடந்த விஷயம். ஸோ அந்த ஒரு கனவு, எனக்கு நடந்த ஒரு கனவு என் வாழ்க்கையே மாற்றினது. எப்படின்னா, என் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே எனக்கு கனவு மாதிரியே நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம கடந்த காலத்தில் நம்ம வந்து மறக்க முடியாத சில விஷயங்கள்லாம் நம்ம கடந்து வந்திருப்போம். அது கூட எனக்கு ஒரு கனவு மாதிரியே நான் எனக்கு தெரிஞ்ச தெரிய ஆரம்பிச்சது. இப்படி தான் என் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளும் எனக்கு வந்து கனவு மாதிரியே எனக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சது. அதாவது இப்போ நான் நிஜம் என்று நம்பிக்கொண்டு இப்போ கூட நான் நிஜம் நம்புகிற எல்லா காட்சிகளுமே எனக்கு கனவு மாதிரியே எனக்கு தெரிய ஆரம்பிச்சது.
ஏன்னா அந்த விழித்து கொள்ளுதல் என்ற ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறம் இப்போ இந்த நொடி கூட எனக்கு கனவாக தான் தெரியும். எனக்கு இந்த மாதிரி எப்போ எனக்கு நடக்கிறது எல்லாமே கனவாக நான் பார்க்க ஆரம்பிச்சனோ அந்த வினாடியிலிருந்து நான் கடந்த கால துக்கத்துலேருந்து முழுசாக வெளியே வந்துட்டு கடந்த காலத்தில் பத் அதாவது கடந்த காலத்தில் நடந்த கசப்பான சம்பவங்கள், அனுபவங்கள் எல்லாத்துலேருந்து விடுபட்டுட்டு எதிர்காலத்தை பற்றின பயத்துலேருந்து விடுபட்டுட்டு இப்போது என்னால் ஒரு நிகழ்காலத்தில் வாழ முடியுதுன்னா அதுக்கு காரணமே அந்த விழித்து கொள்ளுதல் என்ற ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறம் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாத்தையுமே நம்ம சாட்சியாக பார்க்கணுன்னு. சாட்சியாக பார்ப்பதற்கும் இந்த கனவை பார்ப்பதற்கும் ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. நம்ம ஏன் துக்கப்படுறோம்னா, கடந்த காலத்தில் நமக்கு நடந்த ஒரு கசப்பான அனுபவம் இருக்கும். அந்த சம்பவம் நடந்தனால நம்ம துக்கம் வந்திருக்கோம். அந்த துக்கம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாள் மட்டும்தான். அதுக்கப்புறம் ஏன் இந்த துக்கம் நம்ம கண்டினியூவாக நம்மளால் தொடர்ச்சியாக நமக்கு வருதுன்னா, சம்பவம் நடந்தது ஒரு தடவை தான். நம்ம அதை தினமும் திரும்ப திரும்ப நம்ம நினைக்கிறதுனால தான் அந்த துக்கம் நமக்குள்ள தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது நம்ம யாராவது காயப்படுத்தியிருப்பாங்க, ஒரு பேசியிருப்பாங்க. அந்த நம்மளை காயப்படுத்துகிற நபரே அந்த சம்பவத்தை மறந்துருப்பார். ஆனால் நம்ம தான் அந்த சம்பவத்தை நினச்சி நினச்சி அந்த துக்கத்தில் மாட்டிக்கிட்டே இருக்கோம். இதனால தான் பல பேர் இந்த கடந்த காலத்து துக்கத்துலேருந்து வெளியே வர முடியாமல் நிகழ்காலத்தை வாழ முடியாமல் இருக்கிறாங்க. எப்போ நான் கனவாக பார்க்க ஆரம்பிச்சனோ எனக்கு கடந்த காலமும் எனக்கு கனவாக தான் தெரிஞ்சது, இனி வர காலமும் கனவாக தான் தெரியுது. இப்போது இந்த ப்ரெசனில் இருக்கிறனால எனக்கு எல்லாமே கனவு மாதிரி தெரியறனால என்னால் எந்த ஒரு சம்பவம் நடந்தாலுமே ஒரு சில வினாடிகளில் என்னால் அது வெளியே வந்துட முடியும். இப்படி தான் என்னோட இந்த ஒரு ஒரு ஆன்மீக பயணத்தில் எனக்கு ஏற்பட்ட ஒரு ஒவ்வொரு அனுபவத்தின் மூலமாக என்னை மாற்றி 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 இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் ஒரு பீஸ்ஃபுல்லாக வாழ முடியுதுன்னா எனக்கு தியானத்தில் கிடைத்த இத்தனை அனுபவங்கள் தான் முக்கிய காரணமாக இருக்குது. நான் இப்போ கூட நினைப்பேன், இந்த பிறவி, இப்போ நான் இந்த பிறவி பிறந்திருக்கேன் இல்லையா, இது கூட ஏன் ஒரு கனவாக இருக்கக்கூடாது, அதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி தான் நான் நினைப்பேன். இப்படி ஒரு பிறவே இல்லை, இப்போ இருக்கிற இந்த வீடு, இந்த சூழ்நிலைகள், இப்போ நான் பழகி இருக்க மனிதர்கள் எல்லாமே என்னைக்காவது ஒரு நாள் நான் விழிக்கும் பொழுது, தூக்கத்துலேருந்து எந்திரிக்கும் போது ஏன் இது கூட ஒரு கனவாக இருக்காது அப்படின்னு நான் அடிக்கடி நினச்சிருக்கேன். இப்படி எதெல்லாம் நிஜம் நம்பிக்கிட்டு இருந்தேனோ அதெல்லாம் இப்போ கனவாகவே எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு பார்த்தா, ஒரு மனிதனுக்கு எந்த நொடியிலும், அதாவது எந்த செகண்ட்லேயும் வந்து மாற்றங்கள் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா. எனக்கு அன்றைக்கி வந்த கனவு, அது மூலமாக இந்த விழித்து கொள்வது என்ற புரிதல் மூலமாக எனக்குள் மிகப்பெரிய மாற்றம் இன்றைக்கு வரைக்கும் எனக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் எனக்கு கடந்த காலத்தை பற்றியும் கவலை கிடையாது, ஃப்யூச்சர் பற்றியும் பயம் கிடையாது. இப்போ ப்ரெசண்டில் என்னால் பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியுதுன்னா இந்த விழித்து கொள்வது என்ற ஒரு எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்கான பதில் கிடைச்சது மூலமாக, அதாவது எனக்கு அதாவது அந்த பதில் கூட எனக்கு அந்த அனுபவத்தின் மூலம் கிடைக்கும் பொழுது தான் எனக்குள்ள அது எப்பயுமே அது எனக்கு ஒரு ஒரு ஃபுல்ஃபில்லாக அது சரியாக இன்றைக்கி வரைக்கும் எனக்கு வந்து எனக்கு எனக்கு அது மூலமாக பயன் கிடச்சிக்கிட்டு இருக்கு எனக்கு. அது போல தான் நீங்களும் உங்கள் கடந்த கால வாழ்க்கையிலேருந்து விடுபடுறதுக்கும், எதிர்காலத்தை பற்றிய பயத்திலேருந்து விடுபடுறதுக்கும், நிகழ்காலத்தில் நீங்கள் பீஸ்ஃபுல்லாக வாழ்வதற்கும் இந்த விழித்து கொள்வது என்ற மூலமாக அதுவும் அந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கணும். இப்போ நான் சொல்கிற மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக அந்த அனுபவங்கள் கிடைக்காது. உங்களுக்கு அனுபவம் கிடைச்சா மட்டும்தான் உங்களுக்கு அந்த மாற்றங்கள் கிடைக்கும். அதற்கு நீங்கள் தினமும் தியானம் செய்து அந்த தியானத்தின் மூலமாக உங்களுக்கும் ஆன்மீகத்தில் விழிப்பு நிலை அடைந்து அந்த அனுபவத்தின் மூலமாக தான் உங்களால் வாழ்க்கையில் ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையை ப்ரெசண்டில் நீங்களால் வாழ முடியும்.
நான் வந்து அடிக்கடி சொல்லுவேன், நம்ம வந்து ஒரு புக்ஸை படிக்கிறனாலையோ இல்லை மற்றவங்க ஸ்பீச்சை கேட்குறனாலையோ இல்லை மற்றவங்க விஷயங்களை ஃபாலோ பண்ணுறனாலையோ நமக்குள் எந்த மாற்றமும் வராது. என்றைக்கு நம்ம தியானம் பண்ண பண்ண நமக்குள் அந்த ஒரு அனுபவம் என்றைக்கு கிடைக்குதோ அந்த செகண்ட் தான் நமக்கான மாற்றங்கள் ஆரம்பிக்குது. அந்த மாற்றங்கள் நீங்கள் தியானம் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் எப்பவும் நிரந்தரமாக உங்களுக்கு அது பயன் தரும். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அது ஒரு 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 நாள் ரெண்டு நாள் அவ்வளோதான், இல்லாட்டி ஒரு ஒரு வாரம் ஒரு மாதம். ஆனால் நம்ம எப்போயுமே நிரந்தரமாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அது ஒரு சில பேர் தான் அந்த மாதிரி வாழ்கிறாங்க. ஏன்னா யார் தன்னை உணர்ந்து, இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்து, இந்த பிரபஞ்ச இயக்கத்தை உணர்ந்து இந்த விழிப்பு நிலை அடைகிறாங்களோ அவங்களால் மட்டும்தான் ஒரு நிகழ்காலத்தில் முழுமையாக வாழ முடியும். யார் ஒருவர் நிகழ்காலத்தில் முழுமையாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் நிரந்தரமான ஒரு அமைதி எப்பவுமே இருக்கும். யாருக்காவது உடம்பு முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடல் முடியலன்ற கூட நீங்கள் கனவாக பார்க்க ஆரம்பிச்சுன்னு வைங்களேன், உடல் வந்து அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு குணமாயிரும். இது எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது. நான் அதை பற்றி உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்படி நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயலுமே, நான் சொல்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதெல்லாம் கனவாக ஏன் நினைக்குன்னு சொல்கிறேன்னா, அது நம்பிக்கையின் அடிப்படைன்னு சொல்ல, அது நிஜமாக இருக்கலாம் என்ற நிஜத்தின் அடிப்படையில் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்பிக்கை என்பது வேறு, நிஜம் என்பது வேறு. நம்பிக்கை கூட சில நேரத்தில் வந்து நமக்கு வந்து நம்பிக்கைலாம் போயிடும். இந்த நிஜம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நமக்குள்ள எப்பவுமே ஒரு நிரந்தர சொல்யூஷனை கொடுக்கும். அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு நம்பிக்கையோட நிஜம் ரொம்ப பிடிக்கும். இது இது எப்படி நிஜமாக என் பொய்யா கூட இருக்கலாம்னு சொல்லி ஒரு கேள்வி வரும். இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. எப்படி எந்த அளவுக்கு இது பொய்யா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதை விட நிஜமாக இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சாதாரண ஒரு ஒரு நைட்டு தூக்கத்தில் நமக்கு ஒரு கனவு வரதை நம்மளால் நிஜமாக உணர முடியுதுன்னா, அந்த கனவை வந்து நம்ம நிஜமாக நினச்சி பயந்து அந்த நிஜம் மீண்டும் கனவாக நமக்கு தெரியும் பொழுது நம்ம அந்த பயத்துலேருந்து வெளியேற முடியுதுன்னா, அந்த பதட்டத்துலேருந்து வெளியேற முடியுதுன்னா, ஏன் இப்போ நமக்குள்ளே நடந்துக்கிட்ட வாழ்க்கை கூட ஏன் ஒரு ஒரு கனவாக இருக்கக்கூடாது, ஏன் இருக்கலாம் அப்படின்ற எனக்குள்ளே ஒரு ஒரு புரிதல் இருக்குது. அது கேள்வின்னு சொல்ல மாட்டேன், அப்படி கூட ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லுவேன். அப்படி இது கனவாக நான் நான் வாழக்கூடிய நான் இப்போ நான் இப்போ வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு கனவாக இருக்கலான்னு எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நம்பிக்கை புரிதல் இருக்கும் பொழுது என் வாழ்க்கை ரொம்ப சுலபமாக மாறிடுது. இங்கே துக்கம் என்பது என்று ஒன்றும் கிடையாது, பயம் என்று ஒன்றும் கிடையாது. நாம் அந்த காலத்தில் வாழ்வதால், அதாவது ஒரு இறந்த காலத்தில் வாழ்வதால் கவலையும் எதிர்காலத்தில் வாழ்வதால் பயமும் இருக்கிறதே தவிர அதை நிஜமாகவே அங்கே கவலை, துக்கம், பயம் என்று எதுவுமே கிடையாது. இங்கு நிகழ்காலம் மட்டுமே உண்மை. அது ஒரு செகண்டு தான், ரொம்பலாம் கிடையாது. ஒரு செகண்டு தான் நிகழ்காலம். அந்த ஒரு செகண்ட் நிகழ்காலத்தில் நம்ம பெருசாக எதுவும் யோசிச்சிடலாம் முடியாது, நம்ம பெரிய ஆசைலாம் வளர்த்துக்கலாம் முடியாது, நம்ம பெரியெல்லாம் எதிர்பார்ப்புலாம் இருக்காது. அதனால்தான் அந்த ஒரு செகண்டு மட்டுமே நடக்கக்கூடிய அந்த நிகழ்காலத்தில் நாம் வாழ பழகி கொண்டால் அதுதான் மிகப்பெரிய ஒரு விழிப்பு நிலை என்று நான் சொல்லுவேன். மீண்டும் வேற ஒரு அனுபவத்தோடு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.